அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஊர் பெயர்களின் மரூஉ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பண்ணுறோம், வீடியோ போட்டிருக்கோம். புத்தகத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தை தாண்டி வெளியில் இருக்கிறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் எங்கேயாவது ஒரு சில இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரியான தொகுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதில் ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களா அப்படின்னா இது ரிலேட்டடாகவும் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூலக்கடை தெரு அப்படின்றது முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா கூழை கடை தெரு அப்படின்னு சொல்லி இப்போ மாறி இருக்கு. பண்பொழி பட்டினம் அப்படின்றது பண்பை பண்பொழில் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. நெற்குன்றம் அப்படின்றது நெற்குணம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. குன்றூர் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க, குன்னூர். அப்போ குன்றத்தூர் அப்படின்னா குன்னத்தூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. குன்றக்குடி அப்படின்றது குன்னக்குடி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. அதாவது முன்னாடி எப்படி இருக்கு, குன்றக்குடி அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா குன்னக்குடி அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. திருவெள்ளாரை அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க, சுவேதகிரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஆரைக்கால் அப்படின்னா இப்போ நாமக்கல். அப்போ நாமக்கலுடைய பழைய பேர் என்னது, ஆரைக்கால். ஸோ நாமக்கல் வந்து என்னவா இருந்துச்சு முன்னாடி, ஆரைக்கல் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இப்போ நாமக்கல் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. வனமாமாலை அப்படின்றது நாங்குநேரி, அதாவது தோத்தாத்திரி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. ஆக்சுவலாக தோத்தாத்திரி அப்படின்றது ஒரு நேமுன்னு நினச்சேன் நான். அந்த படத்தோட சூரியோட பேர் என்னன்னு சொல்லி கேட்கும்போது தோத்தாத்திரி, ஏன் தோத்தாத்திரின்னு வச்சு ஜெயிச்சாத்திரின்னு வைக்க வேண்டியதுதானே அப்படிம்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வனமாமாலை அப்படின்னா நாங்குநேரி, அதோட இன்னொரு பேர் என்னது, தோத்தாத்திரி அப்படின்றது. தில்லைவனம், தில்லை அப்படின்றது எதை அழைக்குது, சிதம்பரம். தில்லைவனம் அல்லது தில்லை அப்படின்ற ஊர் தற்போது என்னவா மாறி இருக்கு அப்படின்னா சிதம்பரம் அப்படி மாறி இருக்கு. வேணுவனம் அப்படின்றது திருநெல்வேலி. ஆரூர் அப்படின்றது திருவாரூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாறி இருக்கு. பழவேற்காடு அப்படின்றது புலிக்காடு அப்படின்னு சொல்லி தற்போது இருக்கு. ஏரிகளை கொண்ட காடு தான் ஏரிக்காடுன்னு சொல்லுவாங்க. அது இப்போ தற்போது என்னன்னு சொல்லி மாறி இருக்கு, ஏற்காடு, சேலம் பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா. ஏரிக்காடு அப்படின்றது ஏற்காடு அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பைம்பொழில் அப்படின்னா பம்புலி. பைம்பொழில் என்பது என்னன்னு சொல்லி மாறி இருக்கு, பம்புலி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. குளித்தண்டலை அப்படின்னா குளித்தலை. ஸோ குளித்தண்டலை அப்படின்றது குளித்தலை. திருமால் இருஞ்சோலை அப்படின்றது அழகர் கோவில். திருமால் இருஞ்சோலை அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி இருக்கு, அழகர் கோயில் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. திருச்சுரம் அப்படின்றது திரிசூலம். திருச்சுரம் அப்படின்றது என்னது, திரிசூலம். திருவிடைச்சூரம் அப்படின்றது திருவடி சூலம் அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு. திருநாவல் நல்லூர் அப்படின்றது திருநாமநல்லூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. திரு நாவல் நல்லூர் அப்படின்றது திருநாமநல்லூர் அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு.
எருக்கத்தம்புலியூர், எருக்கத்தம்புலியூர் அப்படின்றது ராஜேந்திரப்பட்டினம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. ஒத்தகமந்து, அதாவது ஒத்தக்கல் மந்து, அதாவது ஒத்தக்கல் மந்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகமண்ட் அல்லது ஊட்டி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. ஒட்டகமண்ட் தற்போது என்ன சொல்லி அழைக்கிறோம்? ஊட்டி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். திரு ஐயாறு அப்படின்றது பஞ்சநதம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. திரு ஐயாறு அப்படின்றது பஞ்சநதம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. மயிலாடுதுறை அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி மாறி இருக்கு? மாயவரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பட் ஆனால் மாயவரம் தான் கூப்பிட்றாங்க. ஓகேங்களா. பத்தல் மடை அப்படின்றது பத்தமடை அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. திருவரங்கம்ன்றது என்னது? ஸ்ரீரங்கம். திருவரங்கமும் ஸ்ரீரங்கமும் ஒன்று தான். ஓகேங்களா. திருவரங்கம் அப்படின்றது ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா திரையநேரி அப்படின்றது தென்னேரி. திரையநேரி அப்படின்றது தென்னேரி. முக்கூடல் சீவலப்பேரேரி, முக்கூடல் சீவலப்பேரேரி அப்படின்றது சீவலப்பேரி அப்படின்றதான் இப்போ தற்போது. அப்போ முக்கூடல் வந்து சீவலப்பேரி அப்படின்னு தற்போது மாறி இருக்கு. ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கூடல் அப்படின்றது தற்போது என்ன மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சீவலப்பேரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அடுத்தது கன்னடியா பேரேரி அப்படின்றது கண்டியா பேரி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. அடுத்தது இளங்கோக்குடி, அப்புறம் அம்பாள் சமுத்திரம் அப்படின்றது தற்போது மாறி இருக்கு, அம்பா சமுத்திரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. இளங்கோக்குடி, இளங்கோக்குடி தற்போது என்னன்னு சொல்லி மாறி இருக்கு? அம்பா சமுத்திரம், அம்பாள் சமுத்திரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. செங்கழுநீர் பற்று அப்படின்றது தற்போது என்ன மாதிரி இருக்கு? செங்கல்பட்டு செங்கை அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பார்த்தீங்களா? செங்கழுநீர் பற்று அப்படின்னா செங்கல்பட்டு செங்கை அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பூத்தலைப்பற்று அப்படின்றது பூதலப்பட்டு அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு. தெல்லாற்றுப்பற்று அப்படின்றது தெல்லாரப்பட்டு அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு. திருப்பழனம் அப்படின்றது திருப்பயணம் அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு பாருங்க. பெரும்புலியூர் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? பெரம்பலூர். பெரும்புலியூர் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? பெரம்பலூர். குறும்புலியூர் அப்படின்றது குறும்பலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. எந்த ஏரியாவில் இருக்குன்னு எனக்கு தெரியல. குறும்புலியூர் அப்படின்றது குறும்பலூர். கோவான்புத்தூர் தற்போது என்னென்ன மாதிரி இருக்குது? கோயம்புத்தூர் அல்லது கோவை அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவை அப்படின்றதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா. கோயம்புத்தூர் ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருந்தாங்க. அது வந்து இப்போ ரீசெண்டாக என்னவா மாறி இருக்குது அப்படின்னா கோவை அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அதுதான் டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து ஆன்சர் வந்து இதுதான் கரெக்டு அப்படின்ற மாதிரி டிக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேங்களா. சதுரங்கப்பட்டினம் அப்படின்றது சதுரை சதுராஸ் அப்படின்னு சொல்லி மாறி இருப்பாங்க. சதுரங்கப்பட்டினம் அப்படின்றது சதுரை சதுராஸ் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பாலை வன நத்தம், பாலைவனநத்தம் அப்படின்றது பாலவனத்தம் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு பாருங்க. பாலைவனநத்தம் அப்படின்றது பாலவனத்தம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பாளையூர் அப்படின்றது தற்போது பாலூர் அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு. அடுத்தது பூங்குன்றம் அப்படின்றது பூங்குணம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. திருக்கோவலூர் அப்படின்றது திருக்கோயிலூர் அப்படின்னு மாறிடுச்சு. திருக்கோவலூர் அப்படின்றது திருக்கோயிலூர் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அரையாணி நல்லூர் அப்படின்றது அரகண்ட நல்லூர் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அரையாணி நல்லூர் அப்படின்றது என்னன்னு சொல்லி மாறி இருக்கு? அரகண்ட நல்லூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. முதுகுன்றம் அப்படின்றது தற்போது என்னவா மாறி இருக்கு அப்படின்னா விருதாச்சலம். ஓ, விருதாச்சலத்துக்கு முன்னாடி இருந்த பெயர் என்ன? முதுகுன்றம். முதுகுன்றம் அப்படின்றது தற்போது என்ன மாறி இருக்கு? விருதாச்சலம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. புளியங்காடு அப்படின்றது திருத்திருணிவனம் திண்டிவனம். ஓ, புளியங்காடு அப்படின்றது திண்டிவனத்துக்கு இன்னொரு பேர் வேறு இருக்கு. திருத்திருணிவனம், இன்னொன்று திண்டிவனம். புளியங்காடுன்றதுதான் முதல்ல இருந்த பெயர். தற்போது என்ன மாறி இருக்கு? திந்திருணிவனம் திண்டிவனம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. அடுத்தது கரையாபுரம் அப்படின்றது தற்போது என்ன மாறி இருக்கு அப்படின்னா கரவீரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாறி இருக்கு. திருப்பைஞ்சீலி அப்படின்றது திருப்பைஞ்சீலி அப்படின்றது திருப்பங்கிலி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. திருப்பங்கிலி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கசத்திலாறு அப்படின்றது கயத்தாறு, கயத்தார், கயத்தாறில் யாரை தூக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, எந்த டேட்டுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கசத்திலாறு. ஸோ இந்த ஆப்ஷன்லாம் நமக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இவரை எந்த இடத்துல தூக்கில் போட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கயத்தாரும் கயத்தார் அப்படின்றத கொடுக்காம கசத்திலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதை நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, கூடலூர் அப்படின்றதான் தற்போது என்னென்ன மாதிரி இருக்குது? கடலூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. கோழியூர் உறந்தை, கோழியூர் அல்லது உறந்தை அப்படி அழைக்கப்பட்ட இடம் தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா உறையூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கூரை நாடு அப்படின்றது என்னன்னு சொல்லி தற்போது அழைக்கப்படுது? கொரநாடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. குருகூர் திருக்குருகூர் அப்படின்றது ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லி தற்போது மாறி இருக்கு. ஸோ இந்த இதுலேயே ஒரு கொஸ்டின் வரும், ஆழ்வார் திருநகரி யாரு? இங்கே ஒரு மிகப்பெரிய புலவர் ஒருத்தர் வந்து பிறந்து வந்திருப்பார். அது ரிலேட்டடான கொஸ்டின் லாஸ்ட் டைம் குரூப் இந்த டைம் குரூப் 4ல் அதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 4ல் அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. திருகூர் அப்படின்றது ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? குருகூர் திருக்குருகூர் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க.
விருதுப்பட்டி அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? விருதுநகர் விருதை, விருதுநகர் விருதை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க விருதுப்பட்டி அப்படின்றது. கச்சி காஞ்சி அப்படின்றது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? காஞ்சிபுரம். ஓ, காஞ்சிபுரத்துக்கு காஞ்சி அப்படின்ற பேர் இருக்குன்னு தெரியும், கச்சி அப்படின்ற பேர் இருக்குன்னு இப்போ எனக்கு தெரியும். ஓகேங்களா? கச்சி காஞ்சி அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? காஞ்சிபுரம். பல்லவபுரம் அப்படின்றதான் தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? பல்லாவரம். பல்லவபுரம் அப்படின்றத தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? பல்லாவரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பல்லவர்கள் ஆட்சி செய்த பகுதி உங்களுக்கு தெரியும் இல்லையா? காஞ்சிபுரம். அதுக்கப்புறம் சென்னை மற்றும் அந்த பகுதி ஆல்மோஸ்ட் வந்து கடலூர் நியர்பை வந்து விருதாச்சலம் வரைக்கும் அவங்க ஆட்சி செஞ்சுருந்தாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோழர்களுடைய பகுதியாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, அதாவது காஞ்சிபுரத்தில் மெயின் முக்கியமான இடமா இருக்கும் அந்த பல்லாவரம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தான் இவங்களுடைய படைகள்லாம் தங்கியிருந்த இடமா இருக்கும். ஓகேங்களா? பல்லவபுரம். அதனால தான் அந்த பகுதி என்னன்னு சொல்கிறாங்க, பல்லவபுரம். புறம் அப்படின்னா செழிப்பான பகுதிகள் அப்படின்னு அர்த்தம். அந்த பகுதி மன்னருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற இடம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? பல்லவபுரம் அப்படின்னா பல்லாவரம். தகடூர் அப்படின்றது தருமபுரின்னு தற்போது அழைக்கப்படுது. திருநெல்வாயில் அப்படின்றது தற்போது என்னன்னு அழைக்கப்படுது? சிவபுரி. திருநெல்வாயில் அப்படின்றது சிவபுரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கோதைபுரி அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதைபுரியோடைய தற்போதைய பெயர் என்ன? ஸ்ரீவில்லிபுத்தூர். வையாபுரி அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? பழனி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. வையாபுரி தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? பழனி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அல்லிக்கேணி அப்படின்ற பகுதி தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அல்லிக்கேணி அப்படின்றது திருவல்லிக்கேணி. நரிமேடு அப்படின்றது தற்போது மண்ணடி. ஸோ நரிமேடு அப்படின்றது நரிகள் வந்து அந்த பகுதியில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற இருந்த இடம். அந்த இடம் தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? மண்ணடி. இப்போ அங்கே மண்ணு கூட கிடையாது, ஃபுல்லாக வீடு கட்டிட்டாங்க. சென்னப்பப்பட்டினம் அப்படின்றது சென்னை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பெருமேடு அப்படின்றது பெத்தநாயக்கன் பேட்டை. பெருமேடு அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? பெத்தநாயக்கன் பேட்டை அப்படின்னு சொல்லிக்கிறது. பேட்டை அப்படின்னா தொழில் நகரம்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கடுத்தது அன்பில் அப்படின்றது அம்பில் அப்படின்னு சொல்லி தற்போது அழைக்கப்படுது. திருப்பாச்சில் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? திருவாசி. திருப்பாச்சில் அப்படின்றது திருவாசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திரு செந்தில் அப்படின்றது திருச்செந்தூர் செந்தில் அப்படின்னு சொல்லி ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி அழைக்கிறாங்க. திருச்செந்தில் அப்படின்றது திருச்செந்தூர் அல்லது செந்தில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மயிலைப்பில் அப்படின்றது, அதாவது மயிலாப்பில் அப்படின்றதான் தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? மயிலாப்பூர். மயிலாப்பில் அப்படின்றது பில் அப்படின்றது மயிலாப்பூர்.
இடைமருதில் அப்படின்றது திருவிடைமருதூர் அப்படின்னு சொல்லி தற்போது மருவி இருக்கு. இடைமருதில் அப்படின்றது திருவிடைமருதூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. புடைமருதில் அப்படின்றது திருப்புடை மருதூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மணவில் அப்படின்னா மணவூர், மணவில் அப்படின்றது என்னன்னு சொல்லி மருவி இருக்கு, மணவூர். எவ்வுள் திரு எவ்வுள் திரு எவ்வூர் அப்படின்றதான் தற்போது திருவள்ளூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ திருவள்ளூருக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கு பாருங்க. எவ்வுள் திரு எவ்வுள் திரு எவ்வூர் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது, திருவள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக அழைச்சாங்க. பெருவாயில் நாடு அப்படின்றது பெருமாநாடு, தற்போது பெருமாநாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பிளவாயிலூர், பிளவாயிலூர் அல்லது வாயிலூர் அப்படின்றது தற்போது வயலூர் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. பிளவாயிலூர் வாயிலூர் அப்படின்ற தற்போது வாயிலூர் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க, வயலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஓரிக்கை அப்படின்றது ஓரிரவிருக்கை அப்படின்னு சொல்லி தற்போது மருவி இருக்கு. ஓரிக்கை அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது, ஓரிரவிருக்கை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சித்தன் வாழ்வு அப்படின்றதான் தற்போது என்னது, பழனி மலை. சித்தன் வாழ்வு அப்படின்னு இருந்த இடம் தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது, பழனி மலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. புதுச்சேரி அப்படின்றது பாண்டிச்சேரி, புதுவை அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். ஸோ புதுவை இதில் மிஸ் ஆகிருக்கு. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஓகேங்களா? புதுச்சேரி அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது, பாண்டிச்சேரி அல்லது புதுவை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கீழ்வேளூர் அப்படின்றது கீவளூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருச்சிற்றேரமம் அப்படின்றது திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி தற்போது அழைக்கப்படுது. ஓகே, இதில் ரிலேட்டடாக இன்னும் இருக்கு போல. ஓகே, முடிச்சிருவோம். செங்குன்றம் அப்படின்றது செங்கண்ணனூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பேரையிலூர் அப்படின்றது பேரையூர் அப்படின்னு சொல்லி, பேரையிலூர் அப்படின்றது பேரையூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருப்பேரையில் அப்படின்றது திருப்பேரை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மணப்படை வீடு அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது, மணப்படை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆண்மையூர் அப்படின்றதான் தற்போது ஆம்பூர். ஆம்பூருடைய முன்னாடி பெயர் என்ன, ஆண்மையூர், ஆண்மையூர் அப்படின்றது. திருவலாபுரம் அப்படின்னா மேல பெரும்பள்ளம். திருவல்லம் அப்படின்றது வானபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திரு ஆவினன்குடி, திரு ஆவினன்குடி அப்படின்றது பழனியோட இன்னொரு பெயர். வரகுணன் ஏரி அப்படின்றது வரகனேரி அப்படின்னு சொல்லி தற்போது மாறி இருக்கு. சோழந்தகன் அப்படின்றது சோழவந்தான் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. சோழன் தகன் அப்படின்றது சோழவந்தான், சோழன் தகன் அப்படின்னு தற்போது என்ன அழைக்கப்படுது, சோழவந்தான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. புள்ளை நல்லூர் அப்படின்னா வீரபாண்டிய நல்லூர் அப்படின்னு சொல்லி தற்போது அழைக்கப்படுது. புள்ளை நல்லூர் வந்து.
மாரமங்கலம் அப்படின்றது மாரநேரி அப்படின்னு சொல்லி தற்போது அழைக்கப்படுது. மல்லை மாமல்லபுரம் அப்படின்றது மகாபலிபுரம் அப்படின்னு தற்போது அழைக்கப்படுது. மல்லை அப்படின்னா மாமல்லபுரம் அப்படின்றது தான் தற்போது என்ன அழைக்கப்படுது? மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. வாயிரமேகபுரம் அப்படின்றது ஜனநாதபுரம் வாயிரபுரம், அதாவது ஜனநாதபுரம் வாயிரபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காட்டுத்தும்பூர் அப்படின்றது சோழபுரம். காட்டுத்தும்பூர் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? சோழபுரம். உலக மகாதேவிபுரம் அப்படின்றது உலகபுரம் உலகாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக அழைக்கிறாங்க. அரகண்டபுரம் அப்படின்றது நாகலாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது அழைக்கப்படுது. அரகண்டபுரம் அப்படின்றது நாகலாபுரம். வள்ளலூர் அப்படின்றது வெள்ளாளூர் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. புல்வேலூர் அப்படின்றது புள்ளலூர் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஊசேனூர் அப்படின்னா ஊசூர் அப்படின்னு சொல்லி தற்போது மருவி இருக்கு. தவத்துறை அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? லால்குடி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பூவிருந்த வள்ளி அப்படின்றது பூந்தமல்லி அப்படின்னு சொல்லி தற்போது மாறி இருக்கு. குடந்தை குடமூக்கு அப்படின்றது கும்பகோணம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. நொச்சி நியமம் அப்படின்னா நொச்சியம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. கிள்ளிமங்கலம் அப்படின்னா கிண்ணிமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மருவி இருக்கு. கோடனூர் அப்படின்னா கோடகநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது அழைக்கிறாங்க. புலியூர் குறிஞ்சி அப்படின்றது டோனாவூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. அப்படியே டோட்டலாக மாறி இருக்கு பாருங்களேன். புலியூர் குறிஞ்சி அப்படின்றது டோனாவூர் அப்படின்னு சொல்லி மருவி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா காசமேசர்புரம் அப்படின்றது காசிமேசபுரம் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. மாக்டனல் சாவடி அப்படின்றது மகுடஞ்சாவடி அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. திருநெற்குன்றம் அப்படின்றது கிண்ணக்கோணம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. குன்றக்குடி அப்படின்றது குன்னக்குடி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. வளைகுளம் அப்படின்றது வளர்புரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. இடைக்குளம் அப்படின்றது மருத்துவக்குடி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. விரடாபுரம் அப்படின்றது லாடாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. திருச்சிராப்பள்ளி திரிசிராபுரம் அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்கு. திருமறைக்காடு வந்து வேதாரண்யம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. திருவழுதூர் அப்படின்றது தேரெழுதூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. திருத்திணை நகர் அப்படின்றதான் தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பெரும்புதூர் அப்படின்றது பெரும்பத்தூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. சத்திமுற்றம் அப்படின்றது சத்தி முத்தம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. நெடுமணல் அப்படின்றது ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. நெடுமணல் அப்படின்றது ராமேஸ்வரம்.
திருப்புவனம் அப்படின்றது திருப்புவனம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மாறி இருக்கு. பருதிக்குன்றம் அப்படின்றது பருத்திக்குன்றம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அருகன்குளம் அப்படின்றது அருங்குளம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அருகன் குன்றம் அப்படின்றது அருங்குன்றம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. சனகாபுரம் அப்படின்றது சீனாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மாறி இருக்கு. திருமெய்யம் அப்படின்றது திருமயம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. குற்றாலம் அப்படின்றது குத்தாலம். ஸோ குற்றாலம் அப்படின்றதான் பழைய பெயர், ஓகேங்களா. ஆனால் தற்போது என்னன்னு சொல்லி மாறி இருக்கு, குத்தாலம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. காணப்பேர் அப்படின்றது காளையர் கோயில். காணப்பேர் அப்படின்றது அது காளையர் கோயில். காளையர் கோயில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸ், ஓகேங்களா. திரு ஆடனை, திருவாடனை அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. திருக்கோட்டியூர் அப்படின்றது திருக்கோஷ்டியூர். திருக்கோட்டியூர் அப்படின்றது தற்போது என்னென்ன மாதிரி இருக்குது, திருக்கோஷ்டியூர் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அண்ணல்வாயில் அப்படின்றது சித்தன்ன வாசல் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. திரு ஏடகம் அப்படின்றது திருவேடகம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. திருமோகூர் அப்படின்றது திருமூக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்கு. திருமழபாடி அப்படின்றது திருமழவாடி அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்கு. வெற்றியூர் அப்படின்றது என்னன்னு சொல்லி மருவி இருக்கு, வெத்தியூர். அருக்காடு அப்படின்றது சாரி ஆறுக்காடு அப்படின்றது ஆற்காடு அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்கு. பார்த்தீங்களா, ஆறுக்காடு அப்படின்றதான் தற்போது என்னன்னு சொல்லி மருவி இருக்கு, ஆற்காடு. ஈரோடை அப்படின்றது ஈரோடு. கரவூர் வஞ்சி அப்படின்றது கரூர். இது ஸ்கூல் புக்கில் வஞ்சி, கரூருக்கு இன்னொரு பேர் வஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம். கரவூர் அப்படின்றது புது பெயராக இருக்குது. கரவூர் அல்லது வஞ்சி என்று அழைப்பது கரூர். கசத்தியாறு அப்படின்றது கயத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்கு. குளிர்தண்டலை அப்படின்னா குளித்தலை. கோடலம்பாக்கம் அப்படின்றது கோடம்பாக்கம், சென்னையில் இருக்கு இல்லைங்களா. கோடலம்பாக்கம் அப்படின்றது தற்போது என்ன மாதிரி இருக்கு, கோடம்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி இருக்கு. சின்ன தரிப்பேட்டை, சின்ன தரிப்பேட்டை தான் சிந்தாதிரிப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மருவி இருக்கு. தன் செய்யூர் அப்படின்றதான் தஞ்சை தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லி மருவி இருக்கு. சூப்பர்ல. தன் செய்யூர் அப்படின்றதான் தஞ்சாவூர் தஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மருவி இருக்கு. சோளிங்கர் அப்படின்றது சோளிங்கபுரம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மருவி இருக்கு. திரு அவினான்குடி அப்படின்னா பழனி. பழனிக்கு வந்து 3 பெயர் இருக்கு, ஊர் பெயர் கரெக்டுங்களா. திரு அவினான்குடி அப்படின்றது பழனி அப்படின்னு சொல்லிட்டு தற்போது அழைக்கப்படுது. திருசீரலைவாய் அப்படின்றது திருச்செந்தூர் அப்படின்னு அழைக்கப்படுது. பல்லவந்தாங்கல் பழவந்தாங்கல். பொழில் ஆட்சி அப்படின்னா பொள்ளாச்சி. பொழில் ஆட்சி அப்படின்றது தற்போது பொள்ளாச்சி அப்படின்னு மருவி இருக்கு. மதிரை அப்படின்றது மதுரை. ஸோ இந்த கொஸ்டின் வந்து லாஸ்ட் டைம் குரூப் 1 கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா. மதுரை எந்த பெயர்லேருந்து மருவி இருக்கு, மதுரை எனும் பெயர் எந்த ஊர் பெயர் வந்து மருவி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மதிரை. வெற்றிலை குன்று அப்படின்றது தற்போது என்ன அழைக்கப்படுது? வத்தலக்குண்டு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சோழ நாடு அப்படின்றது சோநாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது தற்போது. அச்சிரம்பாக்கம் அப்படின்றது அச்சரம்பாக்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சேயூர் அப்படின்றது செய்யூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திரு ஆலங்காடு அப்படின்றது திருவலாங்காடு அப்படின்னு தற்போது அழைக்கப்படுது. கரிவலம் வந்த நல்லூர் அது தற்போது என்னது? கருவை அல்லது கருவை நல்லூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கருந்திட்டைக்குடி, கருந்திட்டைக்குடி அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கப்படுது? கரந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருவாவடுதுறை, திருவாவடுதுறை அப்படின்றது துரசை அப்படின்னு சொல்லி தற்போது அழைக்கப்படுது. தொண்டைமான் நாடு அப்படின்றது தொண்டைமான் நாடு அப்படின்றது தொண்டை நாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. குன்றத்தூர் அப்படின்றது குன்றை அப்படின்னு அழைக்கிறாங்க. களத்தூர் அப்படின்றது கலந்தை. சேரமாதேவி அப்படின்றது சேர்மாதேவி, சேரன் மாதேவி அப்படின்றது சேர்மாதேவி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சோழன் வந்தான் அப்படின்னு சோழ வந்தான் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்போ சேற்றூர் அப்படின்னா சேரை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பாலாறு என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? பாலி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. புத்தூர் அப்படின்றது புதூர். பெண்ணாகடம் அப்படின்றது வெண்ணாடம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பெரும்புலியூர் ஆல்ரெடி நம்ம மேலே பார்த்தோம், பெரம்பலூர் தான் அழைக்கிறாங்க. பொதியியல், பொதியம், பொதிகை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பொதினி அப்படின்னா என்னது? பழனி. பழனிக்கு மொத்தம் 4 பேர் இருக்கு. பொதினி அப்படின்னா தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? பழனி. மகிழன் பட்டி அப்படின்னா மகிபை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மங்களாபுரம் அப்படின்றது மங்களூர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மலையமான் நாடு அப்படின்னா மாலாடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மழவராயன்பட்டி அப்படின்னா மழவை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. மயிலாடுதுறை அப்படின்னா மாயூரம், மாயவரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக அழைக்கிறாங்க. ஓகேங்களா. வண்ணார்பேட்டை அப்படின்றது வண்ணை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. வீரகேளான் புத்தூர் அப்படின்னா வீரலாம்புத்தூர் அப்படின்னும், வைகுந்தம் அப்படின்றது தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க? வைகுண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பாண்டவர் மங்கலம் அப்படின்னா பாண்டமங்கலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கொடைக்கானலை கோடி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சேரலாம் அப்படின்றது தான் தற்போது என்னென்னு மருவி இருக்கு? சேலம் அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்கு. சேரலாம் அப்படின்றது என்னென்னு மருவி இருக்கு? சேலம் அப்படின்னு மருவி இருக்கு. தர்மபுரம் அப்படின்றது தாம்பரம். ஓ, தாம்பரத்துக்கு முன்னாடி பெயர் என்ன? தர்மபுரம். தர்மபுரம் அப்படின்றது தாம்பரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. திருநின்ற ஊர் அப்படின்னா திண்ணானூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. வெண்கல்லூர் அப்படின்னா பெங்களூர். ஓ, பெங்களூருடைய பழைய பேர் என்னன்னு பார்த்தீங்களா? வெண்கல்லூர் அப்படின்றது. திருநல்லூர் அப்படின்னா அருப்புக்கோட்டை. உகு நீர்க்கல் அப்படின்னா ஒகேனக்கல். உகு நீர்க்கல் அப்படின்றத தற்போது சொல்லி அழைக்கிறாங்க, ஒகேனக்கல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சோளிங்கபுரம் சோளிங்கர். சிவகங்கை அப்படின்னா நாலுக்கோட்டை. சிவகங்கை அப்படின்றது நாலுக்கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பழமுதிர்ச்சோலை அப்படின்ற தற்போது என்ன சொல்லி அழைக்கிறாங்க, பழமுதிர்ச்சோலை. குவாலாபுரம் அப்படின்றது கோலார். வனவான் மாதேவி அப்படின்றது மானாம்பதி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மானாம்பதி அப்படின்னா வனவன் மாதேவி அப்படின்னு அர்த்தம். இது ரிலேட்டடாக இந்த எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா 2024-25 திருமறைக்காடு என அழைக்கப்படுவது என்னன்னு சொல்லி அழைச்சிருக்காங்க தற்போது வேதாரண்யம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மருவை கண்டறிக பம்புலி அப்படின்னு சொல்லிட்டு தற்போது அழைச்சிருக்கோம். ஊர் பெயரின் மருவை எழுதுக. வண்ணாரப்பேட்டை தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறோம், வண்ணை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அடுத்து ஊர் பெயரின் மருவு பாருங்கள். சோழ நாடு அப்படின்னா சோநாடு, சோநாடு சோழ நாடு அப்படின்னு சொல்லி மருவிருக்கு. அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. பூவிருந்த வள்ளி அப்படின்ட்டு தற்போது என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க, பூந்தமல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. செங்கற்பட்டு மருவு பெயர் செங்கை. ஓகேங்களா. செங்கல் நீர் ஓடை அப்படின்ற மாதிரி தானே இருந்துச்சு, அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, செங்கல்பட்டுன்னு மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் செங்கற்பட்டு, இப்போ என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க, செங்கை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஊர் பெயர்கள் மருவு எழுதுக. தேவக்கோட்டை அப்படின்னா தே ஓட்டை, தேவோட்டை அப்படின்றதான் தேவக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. ஊர் பெயரின் மருவை கண்டறிக. கோவான்புத்தூர் வந்து கோயம்புத்தூர் அல்லது கோவை அப்படின்னு மாறி இருக்கு. திருநின்ற ஊர் இதுவும் மருவுதான், திண்ணனூர் அப்படின்றதான் திருநின்ற ஊர் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? சிதம்பரம். வானவன் மாதேவி எனும் ஊர் பெயர் மருவை எதுவென்று மானாம்பதி. இப்போ கடைசியாக பார்த்தோம் இல்லைங்களா, வானவன் மாதேவி அப்படின்றதான் மானாம்பதி அப்படின்னு சொல்லிட்டு மாறி. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில Telegram Channel லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. பை.